அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு வருஷம் ஆச்சு அவருடைய நினைவு நாள். அவங்க பத்தொன்பது வயசு ஆச்சாப்பா? அவருடைய குமாரபாண்டியனுடைய பையன். அப்போ சின்ன பிள்ளையில வந்து மனசுக்கு நமக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அப்போ அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு எவ்வளவு சிரமம் இருக்கும். இருந்தால் கூட தொடர்ந்து அவர் மட்டும் இல்லை, அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க, குமாரபாண்டியனுடைய சகோதரிகளாக இருக்கட்டும், சகோதரர்களாக இருக்கட்டும், அத்தனை பேருமே இந்து தர்மத்தினுடைய பாதுகாப்புக்காக இப்பவும் பணி செய்திருக்கிறாங்க. உண்மையிலே அது எங்கேயுமே யாருமே செய்ய முடியாத அளப்பெரிய தியாகம். தியாகம் செய்திடு அமரன் ஆகிடுன்னு சொல்லுவாங்க. அவங்கதான் அமரன் ஆயிராங்க. ஆனா நமக்கு தான் அந்த இழப்பினுடைய வலி நமக்கு தான் இருக்கு. நம்ம இந்த நிகழ்வுக்கு வர்றதுனால அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு ஒரு சார்ஜ் ஏத்துற மாதிரி இப்படிலாம் நடந்திருக்கு உலகத்துல. தம்பி சொன்னாங்க மருது சகோதரர்களை பற்றி. மருது சகோதரர்கள் வாழ்ந்த காலத்துல நம்ம இல்லை, அவர்களை நம்ம பார்க்கல. ஆனா நம்ம இருக்கக்கூடிய காலத்துல பார்த்த சகோதரர்கள் யாருன்னா இவங்க. குமாரபாண்டியன் ஆலயத்திற்காக, மற்ற மூன்று பேரும் மானத்திற்காக. நம்மளாம் பொதுவாகவே என்ன சொல்லுவோம்னா, எதையும் வச்சுட்டு இருக்கிறது இல்லை, வாகனம் வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, திருப்பி கொடுக்கணும். ஒண்ணுனா ஒண்ணு, ரெண்டுனா ரெண்டு, மூணுனா மூணு அப்படின்னா அதனுடைய தன்மை. வீர சாவர்கர் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, ஒண்ணுனா ஒண்ணு இல்லை, ஒண்ணுனா பத்துங்கிற அவருடைய மனதிலே அது. ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு வீர பரம்பரையில நம்முடைய சகோதரனை இப்படி பண்ணிட்டாங்கிற ஒரு உத்வேகம் அவர்களுக்கு மட்டுமில்லை, எல்லாத்துக்கும் இருந்தது. அந்த நேரத்துல நான் தொடர்ந்து ஒரு ஒரு மாச காலம் ரெண்டு மாச காலம் இங்கே தான் சுற்றிக்கிட்டே இருந்தோம். ரெண்டு மூணு மாச காலம் இங்கே தான் இருந்தோம். ரொம்ப கஷ்டமான வேலை. அந்த செந்தில் சுரேஷ் இவங்கெல்லாம் சேகரோட இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் அவேர்னஸ் ஜாஸ்தி. இன்னும் ரெண்டு சின்ன தம்பிகள் உண்டு. இப்போ அவங்கெல்லாம் காணல, பெரிய ஆளாக இருப்பாங்க. அந்த கேஸில் கூட ஒரு சின்ன பையன் உண்டு. அவங்கெல்லாம் கொஞ்சம் கூடவே இருந்தாங்க.
ஒரு பிரச்சனைனா ஓடி போறதுக்காக ஒரு கூட்டம் இருக்கும். ஐயோ அப்பப்போன்னு சொல்லி ஓடி போகிற ஒரு கூட்டம் இருக்கும். பிரச்சனை பிரச்சனை தான் வந்தாச்சு, அதை என்ன எதிர்கொள்ளணும் அப்படிங்கிற சிந்தனை எல்லாத்துக்கும் வராது. இந்த ரெண்டாவது நடந்த இன்சிடென்ட்டை பற்றி ஒரு காவல்துறை அதிகாரி இப்போ இன்ஸ்பெக்டரா இருக்காரு. அந்த நேரத்தில் இங்க வந்து எஸ்சியா இருந்தார், அன்பு பிரகாஷ் சொல்லி. அப்ப லீனா இருந்தார். அது ஒரு பெந்தேகோஸ்தார் நல்லவர். அவரு என்ன சொல்லும் போது வீர சிவாஜியுடைய காலத்துல அவருடைய போர்க்களத்துல தலையை வெட்டினாலும் முன்னங்கள் நின்று போர் செய்தது அப்படிங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேன், வரலாறுல பார்த்திருக்கேன். ஆனா நேரடியா பார்த்தேன் பாலசுப்ரமணியம், அது உங்க ஆள்கள் செய்த அந்த வீர தீர செய்தியை நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னார். தலை போயிடுச்சு, உடம்பு என்ன செய்யல, போகல, கையில இருந்த வெப்பன்ஸ் என்ன செய்யல, கீழே போடல, ஆனாலும் வெப்பன்ஸ் என்ன செய்து இருந்தது, சுத்தி இருந்ததுங்கிற செய்தியை அவர் சொல்லும்போது உண்மையிலேயே வீரம் விலை போகாது, வீரம் வீணாகாது. இவருடைய சிந்திய ரத்தமெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும். நாம ஒரு இந்து சமுதாய பணியில மேலும் முன்னோட்டு போவதற்கு இது ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இதெல்லாம் வருங்கிற விவரம் நமக்கெல்லாம் தெரியும். வாய்க்கரிசி வாங்கிட்டு தான் வந்தேன், இயற்கை தான் வந்தாச்சு. வந்ததுன்னா என்ன செய்யணும்? உங்களுக்கு பதர்கள் வீசும்போது ஓடிடும். அந்த நெல்லறுத்து பதர்கள் வீசும்போது பதர்கள் வெளியே போயிடும், மணிகள் தான் மிஞ்சும். அதனால வரலாற்றுல அந்த மணிகளுடைய பெயர் பதிக்கக்கூடிய ஒரு வரலாறுனா நம்ம குமார் பாண்டியன் ஒரு வரலாறு. தென்காசி உள்ள வரைக்கும் அந்த ஆலயத்தை காப்பாற்றுவதற்காக போராடி உயிர் நீத்த அந்த வீர தமிழனுக்குடைய வரலாறு என்ன செய்யும்? இது நம்மதான் உண்மையிலேயே எனக்கு அவங்க அம்மாவை பார்க்கறதுக்காகத்தான் நாங்க சும்மா வந்து அந்த அம்மாவை பார்த்துட்டு போனதுதான் என்னுடைய ஆசை. அவங்க என் மேல ரொம்ப அன்பு வச்சு புரியும். நான் புனித பாரதம் பத்திரிகை மறக்காம இவங்களுக்கெல்லாம் அனுப்பிட்டே இருந்தேன். இந்த கொரோனா வரைக்கும் அந்த பத்திரிகை ஓடி போகணும்னு நினைக்கிறேன். அப்போ அந்த செய்திகளெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் சொல்லுவாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவங்க சகோதரி சகோதரி ஹஸ்பண்ட் ராணுவத்தில் ஒரு ஆள் இருந்தாங்களா?
ஆமாம், தங்கச்சி வீட்டுக்காரர்.
தங்கச்சி வீட்டுக்காரர். அந்த தங்கச்சியெல்லாம் வந்து வந்து ரொம்ப வீரம் உடையவர். ஸோ அதெல்லாம் அவங்களுடைய பேச்சு அதெல்லாம் நமக்கு ரொம்ப உத்வேகத்தை கொடுக்கும். இவர்களுக்கு என்ன செய்தாலும் மாறாது. ஆஹ் உங்களுக்கு அத்வானி வாராங்கிறதுக்காக வெடிகுண்டு வச்சு அதுல வந்து ஒரு ஐம்பத்தெட்டு பேர் செத்து ஒரு இரநூறு பேருக்கு மேல படுகாயம் அடைஞ்சி ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேல சின்ன பின்னமாகி கோயம்புத்தூர் அப்படி ஆனதுனால ஒரு எம்பி வந்தார். அதனால அத்வானி உள்துறை அமைச்சரானார்.
ஆனா அதுக்கு யாராவது வந்து எட்டி பார்த்தாங்களான்னா எட்டி பார்த்தாங்க. மதுரையில ராஜகோபாலனை வெட்டி கொண்டாங்க. அப்போ எல்லாம் பிஜேபியில இருந்து ஆட்கள் எல்லாம் வந்தாங்க. வந்தவங்க இனி அவங்களுடைய படிப்பு செலவுலாம், குழந்தைகளுடைய படிப்பு செலவுகளெல்லாம் நான் ஏற்றுக்கொள்வேன். நாங்கள் அன்னைக்கு சொன்னவங்க தான் வீரவசனம், அன்னைக்கு சொல்லிட்டு போனவங்க தான். ஸோ அவர்களெல்லாம் இப்படிதான் இருப்பாங்க, மறந்துடுவாங்க. ஜி நம்மளுடைய தங்கமுத்துகிருஷ்ணன் ஜி சொல்லும் போது பாலு வெயிட் கரோ, உங்களை பார்க்கறதுக்கு ஆளுகள் வந்துட்டு இருக்கு, அண்ணாமலை அடியில இருந்து வராரு, மேல இருந்து வராரு, கீழே இருந்து வராரெல்லாம் சொன்னார். அவருக்கு சிந்தனை எப்படி இருக்கலாம், அவருக்கு சொல்லியிருக்கலாம், இவர்களெல்லாம் பார்க்கணும். உண்மையிலேயே இவர்களையெல்லாம் பார்த்தாலே ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம். அது செய்யக்கூடிய லெவல்ல நம்ம ஆள்கள் இருக்காங்க. இல கணேசன் இப்போ வந்து ஒரு மாநிலத்துடைய கவர்னர், அவருக்கெல்லாம் தென்காசி சமாச்சாரம் தெரியாதது ஒன்றும் இல்லை.
கவர்னர்
சிபிஆர் ரெண்டு மாநிலத்தினுடைய கவர்னர் அப்பா மகாராஷ்டிரா புதுச்சேரி
மகாராஷ்டிராவுடைய கவர்னர். புதுச்சேரி இல்லை, கவர்னர் அது மாதிரி
மாத்திட்டாங்களா? மகாராஷ்டிராவுடைய கவர்னர். ஸோ அப்போ நான் நம்ம வந்து எம்பியா போகல, இந்த கவர்னரா இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த நாட்டினுடைய வரலாறு, தமிழருடைய வரலாறு, இந்துக்களுடைய வரலாறு, இந்து பலிதானிகளுடைய வரலாறு, இதெல்லாம் இவர்களுக்கு தெரியும். இவங்க எப்படி இருக்காங்கன்னா, இவங்களெல்லாம் சோர்ந்து போய் இருக்கிறது. இவங்களுக்கு என்ன செய்யணும்னா ஞாபகம் இருக்கணும். நம்ம ஆளுகளுக்கு ஒன்னே ஒன்றுதான் ஞாபகம் வரணும்.
நம்பர்.
அத்வானிக்கு அந்த மாதிரி இவங்க அவங்க ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி செலக்டிவ் அம்னீஷியான்னாங்க, ஞாபகம் மறதியா இருக்கும் பொழுது அத்வானிக்கு. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் ஞாபகம் வருது. நெருப்பை கண்கள் மூடி இருப்பது போல, சாம்பல் மறைந்திருப்பது போல அவங்களுக்கு இருக்கு. பூ ஊதுனா கண்கள் சாம்பல் பறந்துடும், நெருப்பு வரும். அதனால இவர்களோட தொடர்பு இருக்கக்கூடியவங்க இவர்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லணும். அவங்க டெல்லியில போய் மோடி கிட்ட சொல்லணுங்கிற கட்டாயம் இல்லை, இவர்கள்ட்ட சொன்னாலே பலகாரி. இதெல்லாம் இதெல்லாம் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், இதெல்லாம் செய்யணும். செய்தாதான் நம்முடைய சமுதாயத்திற்கு நல்லது. நமக்கு இங்க ஒரு நாலு பிஜேபிக்கு எம்எல்ஏ இருக்காங்க, பிஜேபிக்கு எம்எல்ஏ இருக்காங்க. ஆனா இந்துக்களுக்கு எம்எல்ஏ இருக்காங்களான்னா இல்லை. அவங்களாம் பிஜேபி ஆட்கள். அந்த மாதிரி ஒரு ஒரு இந்துக்களுடைய உணர்வுல, இந்துக்களுடைய உழைப்புல, இந்துக்களுடைய செயல்பாட்டுல, இந்துக்களுடைய எழுச்சியில எம்எல்ஏ ஆயிருப்பாங்க. பட்சே ஆனா அவர்கள் இந்து எம்எல்ஏ இல்லை, இந்து எம்எல்ஏன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா முஸ்லீம் எம்எல்ஏக்கள், முஸ்லீம்களுடைய எம்பிக்கள் எல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. நான் முஸ்லீம், முதல்ல நான் முஸ்லீம், அப்புறம் தான் மீதி. நமக்கு அப்படி பார்த்தா இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி எல்லாம் நான் முதல்ல இந்து, அப்புறம் தான் என் கட்சின்னு சொல்ல வேண்டியது வந்து வைங்களேன். அத்தனை பேரும் யார் தான், கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் நம்ம ஆட்கள் தான். ஸோ அதில் ஒன்று ரெண்டு பேருக்காவது நம்ம ஆள்களுக்கு கவனம் வரணும். காலம் மாறும்னு நான் சொன்னேன் ஜி பேசிட்டு இருக்கும்போது, காலம் தன்னால மாறாது. காலத்தை நம்ம தான் என்ன செய்யணும், மாற்றணும். நீ சொன்னாங்க இதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்கு, அதுக்கான ஒரு முயற்சியில நம்ம ஈடுபடணும்னு சொல்லி. உண்மையிலேயே அதுக்கான ஒரு வாய்ப்பு வசதி நம்மவர்களுக்கு கிடைக்கின்ற போது, நம்மவர்கள் அந்த மாதிரி வாய்ப்பு வசதி உள்ளவர்களை சந்திக்கின்ற போது இந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருக்கக்கூடியவங்க விஷயங்கள் எல்லாம் நம்ம என்ன செய்யணும், எடுத்து சொல்லணும். இப்போ நம்ம வந்து குமார பாண்டியனுடைய அந்த குடும்பத்தை நம்ம நேரடியாக நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் எல்லா குடும்பத்தையும் நம்ம என்ன செய்யல, பார்க்கணும். நிறைய பேர் பலிதானி ஆகி நிறைய குடும்பங்களை அந்த கணக்கிலே இல்லாமல் என்ன செய்யிருப்பாங்க இருப்பாங்க. அங்கே கன்னியாகுமரியில் குமரி பாலன் அவர் பேச்சுலர், அங்கே கொடுத்த பணத்தையும் அவர் என்ன செய்யிட்டாரு, தானே தலைவர் வாங்கிட்டு போயிட்டாரு.
காட்டிட்டு கொண்டு போயிட்டாரு, காட்டிட்டு கொண்டு போயிட்டாரு.
இதெல்லாம் அப்படிதான். இதெல்லாம் வந்துட்டுமா பையன் நம்ம ஆளு நம்ம இயக்கத்துல இருந்து சேர்த்தான், சரி அதை நம்ம இயக்கத்துக்கு பயன்படுத்துவோம். ஏன்னா இது அவங்களுடைய பாலிசி. ஜெயராஜி குடும்பம் ஜெயராஜிக்கு ஒரு காரை கொடுத்தாங்க, கார் கொடுத்தாங்க தம்பி அம்பாசிடர் நல்லா தான் இருக்கு, உனக்கா கொடுத்தாங்க, இயக்கத்துக்கு தானே கொடுத்தாங்க, கொடுத்துட்டு போட்டாங்க. தங்கமுத்து ஈஸ்வரன்ஜிக்கு வீட்டுல அம்மா இறந்து போனாங்க, வீட்டம்மா, அதுக்கு நாடு முழுக்க தமிழ்நாடு முழுக்க கலெக்ஷன் பண்ணாங்க, பல லட்ச ரூபா வந்தது. கேட்டா குழந்தைகளுடைய திருமணத்தின் போது என்னாங்க, திருமணம் முடிஞ்சு குழந்தைகளுக்கு குழந்தை பிறந்தாச்சு, இது வரைக்கும் கிடைக்கல. ஸோ இதெல்லாம் இதெல்லாம் அங்க சகஜம். ஆனா நம்ம ஞாபகப்படுத்தி ஏதாவது ஒரு கட்டாயத்துல வலியுறுத்தி அந்த குடும்பங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்னு சொன்னா அது நல்லா இருக்கும். தம்பி காலேஜ் படிச்சுட்டு இருக்காரு, ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்காப்புல. இந்த மாதிரி சேகரக்கூடிய குழந்தைகள், செந்திலுடைய குழந்தைகள், சுரேஷுடைய குழந்தைகள், இவங்கெல்லாம் வளர்ந்துருப்பாங்க. எல்லாருக்கும் நன்மை செய்யணுங்கிற ஆசை நமக்கு இருக்கு, எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற எண்ணம் நமக்கு இருக்கு, எல்லாருக்கும் எல்லாருக்கும் கூடவே நம்ம இருக்கணுங்கிற ஆசை இருக்கு. இவர்கள் வையத்துள் வாழ்வாங்கு வாழ வைக்க வேண்டும் என்ற சிந்தனை இங்க இருக்கக்கூடிய இந்திய இயக்கத்தினுடைய அத்தனை பேருக்கும் இருக்கிறது. அதனாலதான் என்ன செய்தோம், இங்க வந்து நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த எண்ணம் உண்மையிலே சுயநலமற்ற எண்ணமா இருந்தா அது அத்தனையும் நிறைவேறும். நிறைவேறுவதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். தம்பி சொன்னாரு, ஒரு நூறு பேர், நூறு இயக்கம் இருக்கு, நூறு பேர் வரணும்னு சொல்லி. நூறு இயக்கத்துக்கு ஒரு இயக்கத்துக்கு ஒரு ஆள் இருந்தா ஒரு ஆள் தான் வருவார். ஒரு இயக்கத்துல ஆயிரம் பேர் சேரு, நீ ஏன் சும்மா இருக்க பொட்டா மாதிரி? எந்த இயக்கமா இருந்தாலும் இவ்வளவு பேர் வரணும்னு யோசனை பண்ணு, நீ ஸ்ட்ரெங்தன் பண்ணு, உன்னை உன்னையே நீ உயர்த்திக்கொள். சும்மா காவி கொடியை பிடிச்சிட்டு சிங்கிளா இருப்பேன், வேற எவரையும் கட்சியில சேர்க்க மாட்டேன்னு நினைக்காத. எல்லாத்தையும் என்ன அப்ப உன்னோட ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வருவாங்க. சென்னையில இருந்து வர முடியாது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டம், இந்த பகுதி தென்காசி, இந்த பகுதிகளில் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணணும்னு சொன்னா விருதுநகர், இந்த பக்கம் சவுத் சவுத் சோன் முழுக்க மதுரை தெற்கு உள்ள மக்களை கொஞ்சம் கொஞ்சம் ஆளுக்கு நூறு நூறு பேர் நீங்க சேர்த்தீங்கன்னா பத்து பத்து பேரை கூட்டிட்டு வர முடியும். பத்து பத்து பேரை கூட்டிட்டு வரக்கூடிய லெவல்ல எல்லா இயக்கமுமே. நான் ஒரு பெட்டி கடை வைப்பேன், எனக்கு மட்டுமே அந்த பெட்டி கடை, வேற எவனுக்கும் இல்லைன்னு மூடி வச்சிடாங்க. எல்லாத்தையும் ஓப்பன் ஓப்பன் ஓப்பனா எல்லாத்தையும் வாங்க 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 வாங்கன்னு கூப்பிடுது. ஸோ அப்படி நீங்க கூப்பிட்டாதான் அரசாங்கம் நம்மை பார்க்கும். அரசாங்கம் மட்டுமல்ல, அரசியல்வாதிகள் பார்ப்போம். ஓஹோ, இவங்க வந்து ஏதோ ஒரு மந்திர ஆலோசனை பண்ணியிருக்காங்க, இவ்வளவு நாள் வெளியில இருந்து மைக்கில் பேசினாங்க, இப்ப வீட்டுக்குள்ள இருந்து பேசிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு திட்டம் போட்டாங்க பொழுது ஆட்சியை கவுத்துவாங்களோ அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய ஸ்ட்ரென்த் இருக்குன்னு சொல்லி அரசாங்கம் நினைக்கிறது. நீ சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தரும் நூறு பேருக்கு சமம் தான். ஆனா என்ன செய்யணும், அந்த ஸ்ட்ரென்த்து காட்டணும். கலியுகத்துல ஸ்ட்ரென்த்து தான் சக்தி. கொஞ்சம் அதிகமான ஸ்ட்ரென்த் வந்தா இன்னும் அதிகமான முயற்சி இருக்கும், அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பு. இந்த மாதிரி எல்லாம் இல்லை. இப்ப எல்லாரும் ஒரு அந்யோன்யமா தான் இருக்காங்க, யாராலையும் எந்த அச்சுறுத்தலும் இல்லை. இருந்தா கூட அவர்களால நமக்கு அச்சுறுத்தல் இருந்தா நமக்கு பிரச்சனை இல்லை. அவர்களை நம்ம தடுத்து நிறுத்துறோம். ஆஹ் பாருங்க, நாலு பேர் இறந்துருக்காங்க, ஆனபுரம் இவங்க யாரும் அச்சப்படாம என்ன செய்யலாம், இயக்க வேலை செய்துட்டு இருக்கான், அச்சப்படாம என்ன செய்துட்டு இருக்கான், இயக்கத்தில் உள்ள அத்தனை பேருக்கு கூப்பிட்டு வச்சு வீட்டுல நிகழ்ச்சி நடத்துறாங்கன்னு சொல்லும் போது அதுவே ஒரு அச்சமற்ற தன்மை, அதுவே ஒரு சக்தி, ஒரு உணர்வு பூர்வமான ஒரு நிலை. இந்த நேர மேலும் மேலும் வளருவதற்கு நம்ம அத்தனை பேரும் என்ன செய்யணும், ஆஹ் முயற்சி பண்ணோம். இப்போ நாங்கள் வந்து திருநெல்வேலியில சொன்ன உடனே அந்த எஸ் கே ராஜா தலைமையில் முத்தமானாச்சி எல்லாம் வந்தாங்க. ஜிகிட்ட சொன்ன புருஷோத்தமன் ஜிகிட்ட கோவில்பட்டியில தூத்துக்குடியில் நீங்க வாங்க, ஜி வந்துட்டாங்க. நம்முடைய லெனின் சக்தி பாண்டியனோட ரொம்ப தோஸ்து அவரு ஏன்டா ரெண்டு மூணு தடவை அங்க அங்க வரீங்க இல்லையா, அங்க சந்திப்போம் அப்படின்னு அவர் ஞாபகம் ஆரம்பிச்சாங்க. தென்காசியில இருந்து நம்முடைய கருப்பசாமி அவங்க நம்ம தங்கத்தோட இவங்களுக்கு உங்க ஊருங்க
சரி சார், ஆல்ரோஸ்
ஆழ்வார்குறிச்சி, அங்கிருந்து அவங்க ஒரு ரெண்டு மூணு வண்டியில நாங்க வரோம், அஞ்சு வண்டியில அவங்க வரோம்.
அஞ்சு அஞ்சு
நாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அங்கிருந்து வரும்போது ரெண்டு வண்டி மூணு வண்டியில வந்தாங்க. பக்கத்துல இப்போ மதுரையிலிருந்து கூட வந்துடலாம், இப்போ தஞ்சாவூர் அங்கிருந்தெல்லாம் வரும்போது ரொம்ப சிரமம், ஈரோடு அங்கிருந்தெல்லாம் வர்றது ரொம்ப சிரமம். ஆனா நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நம்ம மக்கள் இந்த தென்காசியில மட்டுமே ஒரு நீங்க ஒரு ஆயிரம் பேர்த்த இணைக்கக்கூடிய அளவுல உங்க நம்முடைய இயக்கங்களை, எந்த இயக்கத்தை வளர்க்கணும்னு நினைக்கிறோமோ அந்த இயக்கத்தை வள வளர்க்கணும். சுத்தி தப்பு கிடையாது. ஆனா ஆரோக்கியமான இயக்கமா இருக்கும், அடிமை செய்யக்கூடிய இயக்கமா இருக்கக்கூடாது. ஆரோக்கியமா இந்துக்களுக்காக பாடுபடக்கூடிய இயக்கமா இருக்கணும். அந்த இயக்கம் வளர்ந்துடுச்சுன்னு சொன்னா இந்த நிலைமைகள் எல்லாம் என்ன செய்யும், மாறும். சூழ்நிலையை மாற்றுவோம். சூ சூழ்நிலையை தலைகீழாக மாற்றக்கூடிய சக்தி நமக்கு என்ன இருக்கு இருக்கு. சக்தி நம்மகிட்ட இருக்கு, புத்தி நம்மகிட்ட இருக்கு, நாட்டு மேல பக்தி நம்மகிட்ட இருக்கு. இதை விட்டா வேற எதுவும் நமக்கு இல்லை. இது மட்டும் இருந்தால் போதும். விவேகானந்தர் சொல்கிறார், மனிதன் மனிதன் மட்டுமே போதும், மீதி எல்லாம் தானா வந்து சேரும்ன்ற மாதிரி. அதே மாதிரி நம்ம மட்டும் ஒரு ஆக்ரோஷமா, ஆத்மார்த்தமா, உணர்வுபூர்வமா, உண்மையாக இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வரக்கூடிய ஒரு ஆர்வத்தை நம்முடைய மக்கள்கிட்ட சொல்லும் போது நல்ல பலன் இருக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம். வெறும் அந்த டிசம்பர்ல மட்டும் முயற்சி இல்லாம நம்முடைய இயக்கத்தை ஒரு வருஷம் முழுக்க அந்த இயக்கத்தை என்ன செய்வோம், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் அந்த இயக்கம் வலுப்பெற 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 நம்ம முயற்சி பண்ணுவோம். இப்போ நம்ம கருப்பசாமி, அப்பாத்துறை, தம்பி இன்னும் நிறைய டீம் எல்லாம் இந்து மகாசபா புதுசு புதுசாக நினைச்சிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. என்னுடைய நான் என்னுடைய வேலை ஒரே ஒரு வேலை தாங்க, சிம்பிளான ஒரு வேலை. இந்த ஊருக்குள்ள நான் பிரச்சனை பண்ணணுமா, இதை சுத்தி இருக்கக்கூடிய ஊர் அவ்வளோ அவன் ஊரா மாற்றும். சங்கத்தில் இருக்கும்போதும் சரி, இங்க இருக்கிற இருக்கும்போதும் சரி, இந்த ஊர்ல முஸ்லீம் நமக்கு லொலாய் பண்றானா, ஓனே தெனேசா, நாலு பக்கமும் நான் தானே இருக்கேன், நாலு பக்கமும் நான் கோட்டையை கட்டுவேன், அப்புறம் வாடா பாக்குறான் அப்படின்னு முடிவு பண்ணக்கூடியதுதான் நம்முடைய வேலை. அதனால ஒரு நிகழ்வு நடத்தணும்னா நம்மை சுத்தி நம்ம நாமே கட்டிக்கணும், நம்ம நாமே வளர்த்துக்கணும். வளர்த்தாதான் ஒரு காரியத்தில் நம்ம இறங்க முடியும், செய்ய முடியும். தம்பி சொன்னாப்புல இந்த தெருவில் எந்த தெருவில் போனாலும் எங்களுக்கு தெரியாது, அது உண்மைதான். முத்தமாஜி சொல்லி நம்ம அந்த பாதையை மாத்திட்டாங்க போல போது இழைச்சி விட்டாங்க போல இருக்கேன்னு சொன்னாங்க. ஏன்னா நாங்கள் தெருவில் எல்லாரும் ஒரு ஒரு இரு வருடம் வர முடியாததான் இருக்கும். ஆனால் மேக்சிமம் வந்துருவோம் வைங்களேன். வரும்போதெல்லாம் முத்தமாஜி வருவாங்க. அப்போ அவங்களுக்கே நமக்கு என்ன செய்யலை. அதனால நம்முடைய இயக்கங்கள் வளரணும். நம்ம மட்டும் வளர்ந்து பிரயோஜனம் இல்லை, நம்ம சுத்தி இருக்கக்கூடியவங்களை வளர்க்கணும். வளர்ந்தாதான் நம்ம ஒவ்வொருத்தரும் அப்படி கொண்டு வர முடியும். மற்ற இயக்கங்கள்லாம் அவங்க அவங்கள இந்துவாவே நினைக்கலையே சார். அவனை நீங்க எப்படி அவன் இந்து அவன் இந்து இயக்கம் சொல்லவே இல்லை. நாங்க வந்து மதசார்பற்ற இயக்கம்னு சொல்லிட்டு போறான் இந்து முன்னணி கூட. இந்து முன்னணியில கூட கிறிஸ்தவ முன்னணி வச்சாலும் வச்சிருப்பாங்கன்னு தெரியல. பிஜேபியில இருக்கு, பிஜேபியில இருக்கு, ஆர்எஸ்எஸ்ல இருக்கு.
இருக்கு.
ஏன்னா ராஷ்டிரிய சுயம் சேவக சங்கம்ங்கிற மாதிரி அதுல வந்து முஸ்லீம்
முஸ்லிம் மஞ்ச்
ராஷ்டிரிய முஸ்லீம் மஞ்ச், ராஷ்டிரிய கிறிஸ்தவ மஞ்சு, இது எல்லாத்துக்கும் ஒவ்வொரு மஞ்ச ஆரம்பிச்சுட்டு போயிடுவாங்க. அவங்க அந்த எண்பது முன்னூத்தி ஐம்பதும் அந்த கோட்பாட்டுல வந்தாச்சு. இனி இனி சண்டை போட வேண்டிய தேவையில்லை. ஆட்சி பிடிச்சாச்சு, அதிகாரத்துக்கு வந்தாச்சு, இனி நமக்கு என்னத்துக்கு நம்ம அப்படியே போயிடுவோம்னு சொல்லி அப்படியே போயிட்டு இருக்காங்க. அதனால முஸ்லீம்களை தாஜா பண்ணி கிறிஸ்தவங்களை தாஜா பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய மனநிலைக்கு அவர்கள் வந்துட்டாங்க. அவர்கள் கண்டுக்க வேண்டும். அப்ப இந்துக்களுக்காக உண்மையிலேயே நான் ஹிந்து என்பதனை பெருமிதம் கொள்கிறேன் என்று சொல்லி யார் யார் சொல்றார்களோ அவர்களை தான் இணைக்கணும். அவ இவ நாய்க்கு பிறந்தாலே போய் அது எங்க போய் மேய்ஞ்சா நமக்கு என்ன என்ன அதுக்கு நமக்கு போடுங்கிறது இல்லை. நம்ம நாமே என்ன செய்யணும்? மயிலே மயிலே இறகு போடா மயில் போடுமா?
போடாது.
போட புழிஞ்சு இழுக்கணும். அந்த அளவுக்கு சர்வ வல்லமை பெற்றவர்களாக நாம என்ன செய்யணும்? மாறணும். மாறணும்னா நம்மை நாமே மாற்றிக்கொள்ளணும். சிங்கத்துக்கு அதுக்கு போகக்கூடிய பாதைகள் இடம் தான் பாதை. மற்றவங்க போன மாதிரி பாதைகள் அது போகாது. அது காட்டுக்கு ராஜானா பக்கத்து வீட்டுக்காரன் முடிச்சு விட்டுன்னு சொல்ல மாட்டான், அவனே ராஜா ஆகிக்குவான் சிங்கம் இல்லையா? அதே மாதிரி சுவாமி விவேகானந்தர் சொல்றது ஒவ்வொரு இந்துவும் சிங்கம் மாதிரி, ஒவ்வொரு இந்துவனுடைய செயல்பாடும் சிங்கத்தினுடைய செயல்பாடுகளை ஒத்ததாக இருக்க வேண்டும். அதனால் நம்ம நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்களை எல்லாம் இணைக்கக்கூடியவர்களாக, நல்லவர்களாக, வல்லவர்களாக இருக்கணும். அதை இறந்து போன அந்த நாலு பேருக்கும் அந்த வீரமரணம் அடைந்த அந்த மாவீரர்களுக்கு நம்ம அத்தனை பேருடைய சார்பில் அஞ்சலியை காணிக்கையாக்குவோம். அவர்களுக்கு புகழஞ்சலியை செலுத்துவதற்காக இங்கே வந்த அத்தனை பேருக்கும் அகில பாரத இந்து மகா சபாவுடைய சார்பிலே பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். நீங்கள் வருடந்தோறும் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறதுக்காக, தங்கமுத்து செஞ்சு தனியாக பார்க்கணும்னா ஜூலை மூணாம் தேதி அங்கே போய் பார்க்கணும். அப்படி இல்லாமல் இப்படி ஏதாவது நிகழ்வுகள் நம்மெல்லாம் சேர்ந்து நிறைய இந்து இயக்கங்கள் இணைந்து பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு. ஒரு தடவை பார்த்தா பத்து இருபத்தஞ்சு இயக்கத்துக்கு மேலே வந்திருந்தது. என்ன தம்பி வந்திருந்தது சொல்லுவோம், வருவார்கள். அவர்களுக்கு அவர்களுக்கு என்னென்ன கஷ்டம் இருக்கும் நமக்கு தெரியாது. நீங்களாம் சேர்ந்து வந்தீங்கன்னா எல்லாரும் வருவாங்க. நீங்க யாரும் வரணும்னு எதிர்பார்க்குறீங்களோ அவங்க வந்துருவாங்க. அதுக்கு நான் ஒரே ஒரு உதாரணம், தானிக நாடார் ஐயா இறந்து போனாரு. இறந்து கொஞ்சம் சமாதி இருந்தது. சமாதி பூசணம் போட்டு தண்ணி போட்டு கழுவுற கூட ஆள் கிடையாது. அப்போ நாங்கள் எஸ்பி குட்டி சார், கேப்டன் எஸ்பி குட்டி சார் தலைமையில் அங்கே போய் தங்கசுவாமி ஒரு ஆள் இருந்தார், பழைய இந்து முன்னணி தலைவர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். அவரெல்லாம் சேர்ந்து அதை கழுவி அதில் ஒரு பொங்கால போட்டு படம் போட்டு பூ போட்டுட்டு இருப்போம். இது தொடர்ந்து பண்ணிட்டு இருந்தோம். ஒரு தடவை போனோம், ஒரு பைக்கில் கொஞ்சம் பேர் சேர்ந்து என்ன செய்தோம் போனோம். எண்ணிக்கைகள் கூடிச்சு கூடிச்சு கூடிச்சு. அவர் தானிங்க நாடார் நாடாருங்கிறதுனால ஜார்ஜ் கருங்கல் ஜார்ஜின்னு ஒரு கிறிஸ்தவ நாடார் வந்தார். அவர் வந்து ஒரு மாலையை போட்டார். இந்த பக்கம் அர்ஜுன் சம்பத் வந்து அவர் வந்து மாலையை போட ஆரம்பிச்சார். இது அர்ஜுன் சம்பத் கோயம்புத்தூர்ல வந்து தானிக நாடார் மரியாதை செலுத்துறார். அங்கே கருங்கல்ல இருந்து கிறிஸ்தவ பாதிரியார் வந்து அவருக்கு மரியாதை செலுத்துறார். எஸ்பிடி சார் வேற மரியாதை செலுத்துறாரு. ஐயோ நமக்கு கிரெடிட் பேருமே நினைச்சான் தானிக நாடாருக்கு மணிமண்டபம் கட்டுவோம்னா இப்ப நமக்கு அங்கே போக வேண்டிய தேவையே இல்லை. வருஷா வருஷம் அவன் வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் பேர் அங்கே போறான், கழுவுறான், ஊர்வலம் நடத்துறான், கொட்டடிக்கிறான், குமாரம் போடுறான், தானிக நாடாருக்கு செய்யுங்கிறான். நமக்கு அங்கே வேலை இல்லை. ஆரம்பிக்கிறதுக்கு தான் நமக்கு வேலை. ஸோ இதுவும் நம்ம பதினெட்டு வருஷமா இதை செய்துட்டு இருக்கோம், ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கோம். நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணுவோம். காலம் மாற்றத்தை உருவாக்கும், மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்று. எல்லாரும் அந்த மாற்றத்தை நோக்கி முன்னேற வேண்டும் என்று கேட்டு அத்தனை வந்து அத்தனை பேருக்கும் நன்றி. உங்க அத்தனை பேருக்கும் உதவி செய்யக்கூடிய எண்ணத்தோடு நாம் நம்முடைய இயக்கத்தை நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது சாப்பாடு.